எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
13ஆம் நிலை. இயேசுவின் திருவுடலை அவர் தாயார் மடியில் வைக்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் தாய் மரியா எத்துணை மன வலிமை உடையவளாய் இருந்திருக்க வேண்டும். 30 ஆண்டுகள் வளர்த்து உலக மக்களின் மீட்புக்காக தனது ஏக மகனை அர்ப்பணித்த அத்தாய் அந்த மக்களே கொலை செய்து இறந்த உடலை அவள் மடியில் வைத்தார்கள் என்று எண்ணும்போது நமது உள்ளம் உருகுலைகின்றதல்லவா? குழந்தையாக இயேசு அவர் மடியில் தவழும் பொழுது எத்தகைய மகிழ்ச்சி அடைந்திருப்பாள். 12 வயதில் மகனை காணாது துடித்த போது அவள் உள்ளம் எத்துணை வேதனை அடைந்திருக்கும். மக்கள் எல்லாம் அவர் நன்மை செய்து கொண்டு வருகிறார் என்று அறிந்தபோது மீண்டும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்திருப்பாள். அத்தகைய மகனை இழந்து அவல நிலையில் அமர்ந்திருக்கும் தாயின் உள்ளத்தை சற்று சிந்திப்போம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் இவ்வுலகை கண்டு அஞ்சாமல் உள்ளத்தை தேற்றிக் கொண்டு இறந்த உடலை தன் மடியில் தாங்கிக் கொண்டு இருப்பாள் என்பதே உண்மை. அத்தகைய உள்ளமே நமக்கும் நம் வாழ்வில் நம்பிக்கையூட்டும். ஆகவே அத்தகைய வலிமை வாய்ந்த உள்ளத்தை நாம் பெற இறைவனிடம் அத்தாய் வேண்டி பெற்று தருவாளாக. ஜெபம். தியாகத்தின் சிகரமாய் விளங்கும் தேவ அன்னையே, எங்களுக்கும் எங்கள் மக்களுக்கும் எங்கள் நாட்டின் நலனுக்கும் எங்களை அர்ப்பணித்து வாழ இறைவனின் வரமருள எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள்
சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
இயேசுவின் திருப்பயணத்தின் 14ஆம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கின்றனர்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் இந்த பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏனென்றால் பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பிலாத்துவிடம் ஆணை பெற்று அரிமத்தியா ஊர் சூசை என்பார் இயேசுவின் திருவுடலை சிலுவையில் நின்று இறக்கி நல்ல மணம் தரும் பொருட்களோடு மரபுப்படி புது கல்லறை ஒன்றில் அடக்கம் செய்தனர். நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் தினமும் அனாதையாக விடப்பட்டவர்களின் இறந்த உடலை காண்கிறோம். கண்டும் காணாதது போல் போய்விடுகிறோம். நம்மால் பணம் செலவிட இயலாவிடினும் நகரசபை அதிகாரிகளிடம் தெரிவித்து அவ்வுடலை அடக்கம் செய்யலாம். பணமில்லாமல் அடக்கம் செய்ய தவித்துக் கொண்டிருக்கும் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்யலாம். இத்தகைய சிறந்த பணியை இதுவரை செய்ய தவறினாலும் இனியாவது செய்ய முயற்சிப்போம். பட்டினி சாவை கண்டு பரிதாபப்படுவதோடு அமையாமல் பட்டினி சாவை எதிர்நோக்கி இருப்போருக்கு இறங்கி மனிதாபிமானத்தோடு நம்மால் இயன்ற உதவி அனைத்தையும் செய்ய முன்வருவோம். ஜெபம். அன்பான இறைவா, பிறருடைய மகிழ்ச்சியில் பங்கு பெற விழையும் நாங்கள் பிறருடைய இடர்பாட்டிலும் வறுமையிலும் பங்கு பெற்று அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பது போல அவர்கள் துன்பத்தையும் துடைக்க மேலான உள்ளத்தை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென். திருத்தந்தை கருத்துகளுக்காக ஜெபிப்போம். விண்ணுலகில்.